Hi friends, Krishoba Academy Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த பொதுத்தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பொதுத்தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி ஆ இலக்கணம், ஓகேங்களா. இந்த இலக்கணத்தில் டோட்டலாக வந்து இருபத்தி ஒரு டாபிக் இருக்கும், ஓகேங்களா. இலக்கணம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரெண்டு வகையில் நீங்கள் வந்து படிக்கணும். ஒன்று வந்து ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம் நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா. அது இல்லாமல் இந்த இருபத்தோரு டாப்பிக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக படிக்கணும். நீங்கள் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணத்தை நீங்கள் படிச்சிங்கன்னா இந்த இருபத்தோரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் பேஸ் பண்ண இந்த இலக்கணம் வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், இப்போ அந்த இலக்கண குறிப்பு, இப்போ பதினஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கண குறிப்பு அறிதல் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறது நீங்கள் அந்த இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணத்தை படிச்சிருந்தால் மட்டும்தான். அதாவது இப்போ வினைத்தொகைனா என்ன, அன்மொழி தொகைனா என்ன, ஸோ இந்த மாதிரியான பண்பு தொகைனா என்ன, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் அங்கே படிச்சிருந்தால் மட்டும்தான் இங்கே இலக்கண குறிப்பை நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஸோ செப்பரேட்டான நீங்கள் படிக்கலாம், பட் நீங்கள் அந்த விளக்கங்களோடு நீங்கள் அங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில இது மட்டும்தான் நீங்கள் அப்படி பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அகரவரிசை சொற்களை சீர் செய்தல், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் அங்கே போய் இலக்கணம் படிச்சுட்டு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு மெத்தட். இந்த அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் வந்து பார்த்தோன்னா உயிரெழுத்து மெய்யெழுத்துக்கள் எப்படி வந்தால் எப்படி போடணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி வந்தால் எந்த ஆர்டரில் நம்ம வந்து அந்த டிக்ஷனரி ஆர்டரும்பாங்க அகர வரிசைப்படி, அந்த மாதிரி நம்ம வந்து போடணும். ஸோ இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா நிறைய பேர் வந்து இந்த செய்யுளில் இருந்து ஏதாவது கேள்விகள் கேட்டால், இப்போ நீலகேசியின் ஆசிரியர் யார், சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார், இந்த நூல்களோட காண்டங்கள் எண்ணிக்கை என்ன, ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் நீங்கள் கரெக்டாக போட்டுறீங்க. பட் நமக்கான மார்க் வந்து மெயினாக எதில் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் தான் போகும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், தெரியாத மாதிரி இருக்கும். நம்ம இதை ஆன்சர் நினச்சி போடுவோம், அங்கே பார்த்தா தப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது, ஆனால் ஈஸியான கேள்வி நம்ம போய் தப்பு பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நான் யோசிச்சது என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஸ்கெடியூல் பதினொன்று போயிட்டுருக்கு. ஸோ பதினஞ்சாவது ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் நல்லா கேட்டுங்க, பதினஞ்சாவது ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஒரு இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருபத்தோரு இலக்கணத்தையும் உங்களுக்கு நான் வந்து ஒரே ஒரு லைவ் வீடியோவில் ஒரு ஒரே ஒரு லைவ் செஷன் வந்து வைக்கலான் இருக்கேன், ஓகேங்களா. அந்த லைவ் வீடியோவில் இந்த இருபத்தி ஒரு இலக்கணத்தையும் உங்களுக்கு வந்து வித் சாம்பிள் எக்ஸாம்பிளோட, ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்ட கேள்விகள் வச்சு இந்த இருபத்தி ஒரு டாப்பிக்கும் ஒரே லைவில் எடுக்கலான் இருக்கேன். அந்த ஒரு லைவ் நீங்கள் வந்து கம்பல்சரி எல்லாருமே வந்து அட்டன் பண்ணணும். ஸோ இதை நான் இப்போயே பண்ணலாம். இப்போயே பண்ணேன்னு வச்சுங்களேன், பின்னாடி அது உங்களுக்கு கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிக்கும்போது கொஞ்சம் எக்ஸாமுக்கு நியர்பையில் இருப்போம். <clears throat> So அந்த டைம் நான் நடத்திட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? இந்த இருபத்தோரு டாப்பிக்கு முடிச்சாச்சு, <clears throat> நான் வந்து லைவில் நான் நடத்தி போட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து என்ன பண்ணணும், டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், அதாவது <clears throat> இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தமிழ் கொஷின் பேப்பர் பொது தமிழ் எக்ஸாமில் எக்ஸாமில் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அது குரூப் ஃபோராக இருக்கட்டும், இல்லை குரூப் டூ இருக்கட்டும், இல்லை குரூப் த்ரீ எக்ஸாமு, ஸோ இந்த மாதிரியான வி அந்த இந்த அறநிலைத்துறை எக்ஸாமு, இந்த மாதிரி நிறைய எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா பொது தமிழ் நடந்திருக்கும். ஸோ அதில் கேட்ட இலக்கணங்கள், அதாவது இந்த இருபத்தோரு டாபிக் பேஸ் பண்ணி கேட்ட கேள்விகள் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு வந்து இப்போ நம்ம எப்படி மேக்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இலக்கண கேள்விகள் வந்து பார்த்தோன்னா ஒரு தௌசண்ட் கேள்வின்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் ஒரு ஐம்பது கேள்விகள் இருக்குதுன்னா கூட நம்ம தோராயமாக அதுவுமே ஒரு ஐநூறு கேள்வி கிட்ட வந்துடும், <clears throat> ஓகேங்களா? அந்த ஐநூறு கேள்விகள் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்டது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுவும் இந்த இருபத்தோரு டாபிக் நடத்தி முடிச்சுட்டு நான் தான் உங்களுக்கு நான் வந்து அதை நான் சொல்லுவேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இருந்தாலும் இது ஒரே இதில் உங்களுக்கு வந்து லைவாக கொடுத்தேன் அப்படின்னா ஃபுல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடச்சிடும், ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோடு அதை நான் என்ன பண்ணிவிடுவேன், முடிச்சு கொடுத்துருவேன், <clears throat> ஓகேங்களா? ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை பாருங்கள், பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள். அப்போ அந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள்ங்கிறது நீங்கள் செப்பரேட்டாக போய் படிக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் செய்யுள் அங்கங்கே படிச்சிருப்பீங்க, உரைநடைக்குள்ளே ஏதாவது நூல் நூலாசிரியர்கள் தான் படிச்சிருப்பீங்க, அதுதான் அந்த இடத்துல கேள்வியே கேட்பாங்க. இதுக்கு போய் செப்பரேட்டாக படித்தாலும் நீங்கள் செய்யுள் பகுதியில் இருக்கிறத எடுத்து கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? இல்லை உரைநடை இருக்கிறதா நீங்கள் வந்து செப்பரேட்டாக எழுதி வச்சு தான் நீங்கள் படிக்கணும். ஸோ ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். அப்போ இதெல்லாம் வந்து அந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ போனீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ நைன்த்து தமிழ் படிச்சிட்டிங்க, இப்போ லெவன்த்து தமிழில் இருக்கக்கூடிய நூல் நூலாசிரியர்கள் வந்து ஒரு கேள்வி இருக்குன்னா ஐயோ நமக்கு தெரியலையே, நம்ம வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுவோம். அப்போ பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்காக ஓகே எல்லாமே படித்தாச்சு, இந்த இருபத்தொரு டாபிக் நீங்கள் அப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் அந்த டைம் இது நடத்தி முடிச்சதுக்கப்புறம் டெய்லியும் ஒரு ஐம்பது ஐம்பது கேள்விகளோ இல்லை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கேள்விகளோ <clears throat> what ever it is, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கேள்வி கூட வச்சுக்கலாமே. டெய்லி ஒரு இருபத்தஞ்சி கேள்வி இலக்கணத்தை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எப்படி நான் உங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து இப்போ அஞ்சஞ்சு சமாக நம்ம வந்து டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கேள்வியாக வந்து உங்களுக்கு இலக்கணங்கள் வந்து நான் வந்து கொடுப்பேன். அது என்னாகும், இன்னமும் நீங்கள் அந்த இந்த இருபத்தொரு டாபிக் நான் வந்து கவர் பண்ண பார்த்தீங்களா, இதை நீங்கள் நல்லா ரீகால் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இயலுக்கு பின்னாடி படித்த இலக்கணங்கள் அதையும் நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் நான் அதில் சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ அந்த இருபத்தொரு டாபிக் நான் முடிச்சதுக்கப்புறம் ஓகேவா, அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இது வரைக்கும் கேட்ட ஒரு ஐநூறு கொஷின்ஸ் நம்ம வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா நம்ம வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். அப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுனா நமக்கு மேக்ஸிமம் எத்தனை வீடியோ ஒரு இருபது வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ அந்த இருபது வீடியோலேயே நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தகுதி தேர்வு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸாமில் தகுதி தேர்வு கேள்விகள் கேட்பாங்க. அந்த தகுதி தேர்வுலேயும் இலக்கணத்தை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே புது புக்கு பேஸ் பண்ணி வரக்கூடிய கேள்விகள். இப்போ பழைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருங்கும்போது கொஞ்சம் ஓல்டு புக்கு பேஸ் பண்ணி இருக்கும். இப்போ புது புக்கை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இந்த இலக்கண கேள்விகள் எல்லாமே இந்த தகுதி தேர்வில் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய இலக்கணங்களும் இதுவும் வேறு வேறு தான். ஆனால் ஒரு சில இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தோன்னா சேமாக தான் இருக்கும். சிலபஸ் படி வந்து பார்த்தா அந்த புது புக்கில் இருக்கக்கூடிய தகவல்கள் நம்ம இந்த தகுதி தேர்வுடைய கேள்விகளில் வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம். அவ்வளோ கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா அதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. புது புக்கிலேருந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ உங்களுக்கு காட்டுற பாருங்க சாம்பிளுக்கு. ஸோ இது பாருங்கள், இது வந்து ஒரு தகுதி தேர்வு கேள்வி, ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமுடைய தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வுன்ட்டு இருக்கும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அக்ரிகல்ச்சர் எக்ஸாமில் கேட்டது. ஸோ இதில் பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இது நமக்கு சிலபஸில் இருக்குது. இது புது புக்கில். ஃபேக்ஸ் அப்படிங்கிறது தொலைநகல் இயந்திரம் அப்படிங்கிறது புது புக்கில் இருக்கக்கூடிய தகவல். அடுத்து மாஸ்க் அப்படிங்கிறது முகக்கவசம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸில் இருக்குது, அதே தமிழாக்கம் தான். அதுக்கப்புறம் ஊர் பெயர் மறுவை. அப்போ என்னென்னா இப்போ ரீசெண்டாக கேட்ட தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய கேள்விகளும் நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து ஒரு ஐநூறு கேள்விகள் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இதிலிருந்து தகுதி தேர்விலிருந்து கேட்ட கேள்விகள் பார்க்கும்போது புது புக்கு பேஸ் பண்ணி வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ஈஸியாக படித்த மாதிரி ஆகிடும் நமக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அப்போ அந்த இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு கவர் ஆகிடும். ஏன்னா நம்ம பழைய கொஷின்ஸ் எல்லாமே ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளுக்கு பேஸ் பண்ணியும் கேள்விகள் கேட்டிருப்பாங்க. நமக்கு என்ன கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நிறைய கொஷின்ஸ் நம்ம வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும். ஏன்னா ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய தகவல் நிறைய வந்து டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. சரி பாருங்கள், உரைத்த அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் தருக அப்படின்றாங்க. அப்போ அந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? வேர்ச்சொல்லை வந்து பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது சிலபஸில் இருக்குது. அப்போ இந்த விஷயம் நமக்கு என்ன ஆகிடும், ஈஸியாக நம்ம இங்கே ரெஃபர் பண்ண மாதிரி ஆகிடும். ப்ளஸ் புது புக்கை பேஸ் பண்ணி, அப்போ ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி ஓல்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஐநூறு கொஸ்டின் பார்ப்போம். அதுக்கப்புறம் புது புக்கை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இலக்கணமும் நம்ம வந்து பார்த்துருவோம்.
ஸோ இது எல்லாமே நமக்கு என்ன ஆகிடும், நமக்கு இலக்கணத்தில் நமக்கு கேள்விகள் எங்கேயுமே மிஸ் ஆகாத ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி ஃபைவ் அபோவ் எல்லாருமே எடுத்துடணும். ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி ஃபைவ் அபோவ் எடுத்துடணும். அந்த நைன்ட்டி ஃபைவ் அபோவ் எடுக்கிறதுல தடுமாறுற விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இலக்கணம் தான். ஸோ இலக்கணம் நினச்சி பயந்துகிட்டு இருக்கவங்க பயப்படவே தேவையில்ல. இந்த ஆயிரம் கொஷின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பேஸ் பண்ணி ப்ளஸ் தகுதி தேர்வு பேஸ் பண்ணி இந்த ஆயிரம் கொஷின், இதுலேயும் வந்து இருபத்தஞ்சி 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 கேள்வியை நம்ம வந்து கொடுத்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாற்பது வீடியோவில் அது கவர் ஆகிடும். பாருங்கள், பழசு ஒரு இருபது வீடியோ, இருபது இன்ட்டு இருபத்தஞ்சி ஐநூறு முடிஞ்சு, புதுசில் ஒரு இருபது வீடியோ, இருபது இன்ட்டு இருபத்தஞ்சி ஐநூறு, ஆயிரம் கேள்விகள் டிஸ்கஸ் பண்ணிட்டு போனால் நம்மளை மீறி எங்கே கொஸ்டின் போக போகுது? எங்கேயும் போகாது. ஆனால் இந்த பதினஞ்சு இது நான் முடிச்சிடுறேன். பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் இந்த இதை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? அதுக்குள்ளே இந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிக்கிறதுக்குள்ளேயே பாருங்கள், மேக்ஸில் நீங்கள் தெளிவாயிடுவீங்க. மேக்ஸ் நினச்சிருக்கிற பயம் உங்களுக்கு சுத்தமாக போயிடும். நான் வேணால் அடித்து சொல்கிறேன், டே பை டே நான் சொல்கிறேங்க, டே பை டே உங்களுக்கு மேக்ஸ் நினச்ச ஒரு பயம் வந்து போயிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பயப்படுறது என்னது? சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் தானே. அடுத்தடுத்து அடுத்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ செவிசாய் மெத்தட் நம்ம இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நேற்று நான் என்னால் ட்ராவல் பண்ணதுனால நான் கொடுக்க முடியல. ஸோ இன்னிலேருந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ எல்லாத்துக்குமான ஒரு சொல்யூஷன், உங்களுக்கான நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நம்ம யோசிச்சு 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 நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல உங்கள் மனசில் எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ நான் சேர்த்துருவேன். நீங்கள் பயப்படுற ஒரு சில விஷயங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம். இப்போ நீங்கள் இலக்கணத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்களா? ஈஸியாக பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் படிக்க வேண்டியது, நீங்கள் இப்போ செய்யுள் பகுதி நீங்கள் படித்தாகணும். உரைநடை நீங்களே தான் படிக்கணும். அது நான் ஏதாவது பண்ண முடியுமா? நடத்தி போட்டாச்சு, பாடங்கள் நடத்தி போட்டாச்சு, லைவ் டெஸ்ட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கணும். அதை நான் ரீகால் பண்ணுறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு நான் செவிசாய் மெத்தட் நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ரீகால் ரிவிஷன் பண்ண வைக்கிறேன். இலக்கணத்துக்கு கான்செப்ட் வைஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இலக்கணம் உங்களுக்கு நடத்தி போட்டு இந்த மாதிரி உங்கள் மைண்டில் நான் பதிய வச்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ண வச்சு நான் உங்களையும் அதையும் நான் வந்து தயார்படுத்துகிறேன். ஓகேங்களா? அப்போ உங்கள் பார்ட் ஆஃப் ஒர்க்கு நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் பயப்படுற விஷயங்களுக்கான பார்ட் ஆஃப் ஒர்க்கு நான் சைட் பை சைடு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆட்டோமேட்டிக்காக ரெண்டும் சேர்ந்து ஒரு சூப்பர் ரிசல்ட்டை கொடுக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. புரியுதுங்களா? நான் ஒன்று ஒன்றும் தெளிவாக பார்த்து ஏனோ தானோன்னு கொடுக்காம உங்களுக்கு பர்ஃபெக்டாக எது கொடுத்தா எதுக்கான தீர்வு கிடைக்கும், எப்படி கொடுத்தா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்த நாட்கள் வரும்போது நீங்கள் எதுக்கெல்லாம் பயப்படுறீங்களோ அதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இந்த டைமை நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுப்பேன். ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, தொடர்ச்சியாக எந்த இடத்துலையும் மைண்டை டிஸ்டர்பாக ஆக்காமல், ஓகேங்களா, எந்த இடத்துலையும் வந்து ரொம்ப சோர்ந்து போகாமல், எதை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் உங்களோட பார்ட் ஆஃப் ஒர்க்கை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. என்னுடைய பார்ட் ஆஃப் ஒர்க்கை நான் பண்ணிகிட்டே வரேன். ரெண்டுமே ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நான் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணாமல் விட்டிங்கன்னா, உங்களுடைய பார்ட் ஆஃப் ஒர்க்கு நீங்கள் பண்ணாமல் விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்கள் கையில் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் என் கையில் இருக்குது. என் பார்ட் ஆஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் கொடுத்துட்றேன், உங்கள் part of fifty percent work மட்டும் நீங்கள் எப்படியாவது கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணிவிடுங்க. கிளியரா? ஓகே தானே? ஸோ ஃபர்தராக ஏதாவது இன்ஃபர்மேஷன் அடுத்தடுத்த வீடியோ பதிவெல்லாம் கொடுக்குறேன். இன்றைக்கி நிறைய வீடியோ பதிவு வரும், ஓகேங்களா? Current affairs shorts, science shorts, செவிசாயி method, இது மேக்ஸ் எல்லாமே வரும், ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது Krishoba Academy, உங்கள் கிருஷ்ணன். Thank you.